கிருஷ்ணராயபுரத்தில் ரூபாய் இருபத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு பூமி பூஜை நடத்தி அடிக்கல் நாட்டினார் எம்எல்ஏ சிவகாம சுந்தரி. கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட உப்பிடமங்கலம் பேரூராட்சியில் உள்ள சின்னா கவுண்டனூரில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கு ரூபாய் பதினான்கு லட்சம் மதிப்பீட்டில் அமைக்க திட்டமிடப்பட்டது. இதேபோல் வையாபுரி கவுண்டர் ஊரில் மழைநீர் வடிகால் பணிக்கு ரூபாய் பதினான்கு புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் அடிக்கல் நாட்டு விழா நடத்த திட்டமிடப்பட்டது. இந்த இரண்டு பணிகளுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து நிதிகளை ஒதுக்கி அந்தந்த பகுதிகளில் நடந்த பூமி பூஜையில் பங்கேற்றார். பூமி பூஜைக்கு பிறகு இரண்டு பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழாவில் பங்கேற்று அதற்கான பணிகளை துவங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கிருஷ்ணராயபுரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ரகுநாதன், உப்பிடமங்கலம் பேரூர் கழக செயலாளர் தங்கராஜ், அரசு அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.